பச்சரிசி வச்சு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நான் ஆயில் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துக்குங்க. இந்த ஆயில் கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணும் சேர்த்து ஒரு ஒரு கிராம் போல் வந்து எடுத்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட்டான உடனே பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா நீள் வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். இப்போ பாருங்கள், இதில் ஆயில் வந்து சூடானோடனே பார்த்தீங்கன்னா இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணுமே பார்த்தீங்கன்னா சேர்த்தாச்சு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் வந்து செஞ்சுருக்கேன். ஒரு எட்நூறு கிராம் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதற்கான மெஷர்மெண்ட்டை நான் இதில் வந்து சொல்லியிருக்கேன். இதில் மட்டன் பதிலாக சிக்கன் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வெஜிடபிள் கூட சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். எது சேர்க்கறதுனாலும் எட்நூறு கிராமுக்கு இந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் சாப்பாடு வச்சு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். அப்படி இல்லைன்னா செஞ்ச அன்றைக்கே பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நச நசன்னு ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதங்கிறதோ அந்த அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ச சம அளவு தான் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் வெங்காயம்னா இரநூறு கிராம் தக்காளி. எட்நூறு கிராம் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி மட்டன் பிரியாணி இந்த குக்கரில் தான் பார்த்தீங்கன்னா முதல்ல மசாலா வந்து அந்த மட்டன் கூட சேர்த்து வேக வச்சு எடுக்க போகிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்புல எல்லாம் செய்வோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் வரும். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்குங்க. எப்போவுமே பிரியாணினாலே கல்லுப்பு எடுத்துக்கோங்க, சால்ட் எடுக்காதீங்க. நீங்கள் கல்லுப்பு எடுக்கும்போது அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அப்படியே கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. எப்பவும் போல தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் நல்லாவே சாப்பிடுவீங்கன்னா ஒரு நாலு கூட எடுத்துக்கலாம். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க ரெண்டே போதுமானதாக இருக்கும். மட்டன் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தோன்னே ம மட்டனும் சேர்த்துருங்க. நல்லா பார்த்திங்கன்னா மட்டனும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுங்க. இதன் பிறகு நம்ம ஒரு ஒரு மசாலா ஐட்டமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது மட்டனுக்கு மட்டும் இல்லைங்க, சிக்கனுக்கும் சரி, நீங்கள் வெஜிடபிள் செய்கிறதா இருந்தாலும் சரி, இதே மெஷர்மெண்ட் எடுத்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். சாதமும் பார்த்திங்கன்னா நல்ல அரிசி உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு.
நம்ம பிரியாணி வந்து வ வடித்து சேர்க்குறத விட இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த பிகினர்ஸாக இருக்க இருக்கவங்க கூட பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து இந்த ரெசிபியை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். சாதம் வந்து குழஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நான் இன்றைக்கி பாசுமதி அரிசியில் தான் வந்து செஞ்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சீரக சம்பா எடுத்துக்கலாம். ஆனால் சீரக சம்பா எடுக்கும்போது தண்ணியோட மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். பிகினர்ஸாக இருக்கும்போது பாசுமதி எடுத்துக்கோங்க. அப்படின்னா புல்லட் ரைஸ் வருது இல்லைங்களா பச்சை அரிசிலே, அது வந்து எடுத்துங்க. பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிரியாணி வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டுடே பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து வதக்கி கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது வீட்டிலே அரைச்ச ஹோம்மேட் மசாலா தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் பொடி வந்து சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேர்க்காதீங்க. மிளகாய் பொடி சேர்த்தோன்னே இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக வந்து எடுக்கலை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாய் பொடியோட அந்த சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனுடைய பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் வதக்கி கொடுத்தா போதும். சும்மா ஒரு செகண்ட்க்கு வதங்கினாலே போதும். ரொம்ப அதிகமாக வந்து வதங்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. மிளகாய் பொடி சேர்த்தோன்னே சும்மா ஒரு செகண்ட்க்கு இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டு கொடுத்தாலே போதும். அதன் பிறகு நம்ம தயிர் பார்த்திங்கன்னா ஒரு சரியாக ஒரு இரநூறு எம்எல் தயிர் கூடயே பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சை பழம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதனுடைய ஜூஸும் பார்த்திங்கன்னா இதிலே வந்து எடுத்திருக்கேன். தயிரும் ஒரு இரநூறு எம்எல் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து பெரட்டி கொடுத்துட்டு முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன் மட்டன் வேகிறதுக்காக. சப்போஸ் நீங்கள் வெஜிடபிளாக இருந்தால் டேரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயில் செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கணும் அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி வச்சு அரிசியை போட்டு ப்ரெஷர் குக்கர் வந்து மூடிடுங்க. நான் மட்டன்றதுனால சரியாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். மொத்தம் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதன் பிறகு நம்ம வேக வச்ச மட்டன் பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா குழஞ்சி வராது, உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா எனக்கு நாலு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். நாலுக்கு ரெண்டு ம மடங்குனா ஒரு எட்டு கிளாஸ் அளவுக்கு சேர்க்கணும் இல்லைங்களா. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா பாசுமதி அரிசி, புல்லட் அரிசி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா சாதா பச்சை அரிசி செய்யும்போது இந்த தண்ணியோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் சீரக சம்பான்ற போது அது தண்ணி பார்த்திங்கன்னா இன்னுமே கம்மி பண்ணணும். அந்த அரிசியோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு எடுத்து போடுறேன். மொத்தமே பார்த்திங்கன்னா எட்டு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கணும் இதில். இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஏற்கனவே மசாலா வேக வைக்கும்போது இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்தாச்சு. மீதி இருக்கிற ஏழு கிளாஸில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸில் வந்து கழித்து விட்டுட்டு இருக்கிற ஆறு கிளாஸ் தண்ணியை வந்து நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி விட்டுருங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு கொதி வரட்டும். இதில் பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உம் உப்பு உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்த்துக்குங்க. மட்டன், சிக்கன், வெஜிடபிள் எது செய்கிறதா இருந்தாலும் தண்ணியோட மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கணும்னா இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. தண்ணி சேர்த்தோன்னே இந்த மாதிரி நல்ல ஒரு கொதி வரணும். இதில் நம்ம கலருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கலரும் வந்து ஆட் பண்ணலை, மிளகாய் பொடியோட கலர் மட்டும்தான். இப்போ நல்லாவே கொதி வருது பாருங்கள். இதில் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, இதை வந்து இப்போ இந்த நேரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். அரிசியில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டிட்டு தண்ணி வந்து சே அந்த அரிசியை வந்து சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கரண்டி போட்டு கிளறி கொடுத்துருங்க. அதன் பிறகு மூடி விட்டுருங்க. அரிசியோட லெவலும் அந்த தண்ணியோட லெவலும் ஒரே அளவில் வரும். அந்த மாதிரி வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இது வந்து தம்க்கு விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது தம்க்கு விடும்போது கீழே தவா வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலுக்கு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வைப்பீங்க அந்த அவசியம் இல்லை. கரெக்டாக அந்த சிம்லேயே விட்டோன்னா போதும். சூப்பராக சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெளியில் ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்து இந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரிசியோட லெவலும் அந்த தண்ணியோட லெவலும் ஒரே மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தம்முக்கு விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக ஒரு கிளறி வந்து கிளறி கொடுத்துருங்க. கிளறி ரொம்ப அதிகமாக வந்து கிண்டினே இருக்காதிங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு சரியாக ஒரு இரு இருபது நிமிஷம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பர்ஃபெக்டாக வீட்லேயே பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பிரியாணி வந்து செஞ்சு முடிச்சிடலாம். தம்முக்கு விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சாதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் மேலுக்கு பார்த்திங்கன்னா இந்த குச்சி குச்சியாக ஆட்டம் வந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பிரியாணி பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெய்யெல்லாம் சேர்க்கலை, அப்படியே தான் உங்களுக்கு கிளறி தம்மை வந்து உடச்சி காமிச்சிருக்கேன். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாசுமதி அரிசியில் செஞ்ச மட்டன் பிரியாணி சூப்பராக கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்லிக் கொடுத்துருக்க இதே மெஷர்மெண்ட் அளவுல வீட்டில் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிரியாணி வந்து செய்ய வரும். பிகினர்ஸாக இருந்தால் கூட டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.